இன்னைக்கு எல்லாருக்குமே பணம், கடன், தேவையான வருமானம் கிடைக்கல, வேலை நிரந்தரமா அமையலை, அல்லது வேலையே இல்லை அப்படின்னு தடுமாறிட்டு இருக்காங்க. வேலை நிரந்தரமா அமையறதுக்கு ஒரு பதினாலு நாட்கள், ஒரு பஷம் சொல்லக்கூடிய ஒரு பதினாலு நாட்கள் இடைவிடாது அருகாமையில் நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை காலை வேளைகளில் தரிசித்து அவரிடம் நம் குறைகளை சொல்லி ஆலயத்தை மூன்று முறை வலம் வந்து நமஸ்கரித்து நாம் மனமாற வேண்டும் போது விரைவா வேலை கிடைக்கும். பணம் நிரந்தரமா நம்மள்ட்ட தங்கறதுக்கு நம்ம சம்பாதிக்கக்கூடிய தொகையில் ஒரு சிறு துளியாவது தர்ம காரியங்களுக்காக எடுத்து வைக்கணும். அன்னம் பாலிக்கலாம், ஏதேனும் உதவிகள், மருத்துவ உதவிகள், ஏழைகள், அதாவது பிரதிபலன் பாராத சிறு உதவிகள் நம்மால் ஆனதை நாம் அந்த தொகை கொண்டு செலவழிக்கலாம். இதன் மூலம் நம்ம பணம் நம்மிடம் பெருக, வளர, தங்க வைக்க முடியும். கடன் அடைய ஹர்ஷண யோகம் அப்படின்னு ஒரு காலம் இருக்கு. இந்த ஹர்ஷண யோகத்தன்று ஆஞ்சநேய மூர்த்தியை வணங்கி அவருக்கு வெற்றிலை மாலையிட்டு கடன் அடையணும்னு பிரார்த்தனை வைத்தோம்னா கண்டிப்பா வீட்டிலேயே கூட போடலாம், அல்லது ஆலயங்கள்ல போய் வெற்றிலை மாலை இடும்போது கடன் அடையும். கடன் அடைந்த பிறகு நன்றி கண்டிப்பா சொல்லணும். நன்றி கடன். இந்த நன்றி கடனுக்காக அந்த ஆஞ்சநேய மூர்த்திக்கு நேரில் சென்று ஆலயத்தை நாம் வடைமாலை சாற்றி நன்றி சொல்ல வேண்டும். ஹர்ஷண யோகம் அப்படிங்கிறது நீங்க பஞ்சாங்கத்துல பாத்தீங்கன்னா நாம யோகம்னு ஒரு பிரிவு கொடுத்திருப்பாங்க. இருபத்தி ஏழு நாம யோகங்களில் ஒன்று ஹர்ஷண யோகம். இது மாதா மாதம் வரும். நீங்க அதை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பஞ்சாங்கத்திலேயே பார்க்கலாம், அல்லது தினமும் இப்ப கணினிலேயே அல்லது உங்களுடைய கைபேசியிலேயே நித்திய பஞ்சாங்கங்கள் இருக்கக்கூடிய செயலிகள் இருக்கு. அந்த செயலியில பாத்தீங்கன்னா ஹர்ஷண யோகம்னு குறிப்பிட்ட நாளை நீங்க பயன்படுத்தி நம் ருண பிறப்பு கடன்கள் என்று சொல்லக்கூடிய கடன்கள் அடைய பயன்படுத்தி கொள்ளலாம்.